ஓம் சாந்தி. மூன்று மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து காலை முரளி பாப்தாதா மதுபன். இன்றைய சாகார முரளியுடைய முக்கியமான கருத்துக்களை பார்க்கலாம். பாபா சொல்கிறாங்க, இனிமையான குழந்தைகளே, இந்த எல்லையற்ற நாடகத்தை சதா நினைவில் வைப்பீர்களானால் அளவற்ற குஷி இருக்கும். இந்நாடகத்தில் யார் நல்ல முயற்சியாளர்களாக மற்றும் இணையற்றவர்களாக ஈடுபாட்டுடன் உள்ளனரோ அவர்களுக்கு பூஜையும் அதிகமாக நடைபெறுகிறது என்றார் பாபா. பாபா கேள்வி கேட்கிறாரு, எந்த ஒரு நினைவு உலகத்தின் அனைத்து துக்கங்களில் இருந்தும் விடுவித்து விடுகிறது, மகிழ்ச்சியாக இருப்பதற்கான யுக்தி என்ன? பாபா பதில் சொல்றாங்க, இப்பொழுது நாம் வருங்கால புது உலகத்திற்கு சென்று கொண்டிருக்கின்றோம் என்பது சதா நினைவில் இருக்கட்டும் அப்படின்றார் பாபா. வருங்காலத்தின் குஷியில் இருப்பீர்களானால் துக்கங்கள் மறந்து போகும். விக்னங்களின் உலகத்தில் விக்னங்களோ வரும். ஆனால் இவ்வுலகில் நாம் இன்னும் கொஞ்ச நாள் தான் இருக்கப் போகின்றோம் என்பது நினைவில் இருந்தால் மகிழ்ச்சியாக இருப்போம் அப்படின்றார் பாபா. எதிர்காலத்தை வந்து ஃபியூச்சரை வந்து திங்க் பண்ணுங்க. அதனால தான் பாபா வீட்டை நினைங்க, சொர்க்கத்தை நினைங்க அப்படின்றார் பாபா. ஏன்னா இல்லைன்னா என்ன ஆகும், நம்ம இந்த பழசையாக தான் நினைச்சிட்டு இருப்போம். அப்போ புதுசாக நினைக்கும் போது பழசெல்லாம் மறந்து போயிடும். சுகத்தை நினைக்கும் போது துக்கம் மறந்து போயிடும். பாடல் எழுந்திருங்கள் மணமகள்களே எழுந்திருங்கள். ஓம் சாந்தி. இந்த பாடல் மிக நன்றாக உள்ளது. பாடலை கேட்டதுமே மேலிருந்து தொடங்கி எண்பத்தி நாலு பிரிவுடைய ரகசியம் புத்தியில வந்துடுது என்றார் பாபா. மேலும் பாபா இது கூட புரிய வைக்கிறாரு, நீங்க எப்போ மேலிருந்து வரீங்களோ அப்பொழுது சூட்சும வதனத்தின் வழியாக வருவதில்லை. இப்போது சூட்சும வதனத்தின் வழியாக செல்ல வேண்டும். இந்த சூட்சும வதனம் சங்கமத்தில் மட்டும்தான் இருக்கு. ஆத்மாக்கள் கடைசியாக ரிட்டர்ன் ஜேர்னி வீட்டுக்கு போகும்போது சூட்சும வதனம் இருக்கும். பிறகு அங்கேருந்து சொர்க்கத்தில் இறங்கி வரும்போது அங்கே சூட்சும வதனம் இருக்காது. இந்த சூட்சும வதனத்தை பாபா இப்பொழுது தான் காட்டுறாரு. சத்தியுக திரேதாவில் இந்த ஞானத்தின் விஷயம் இருக்காது, சித்திரங்கள் முதலியனவும் இருக்காது. பக்தி மாதத்தில் பாருங்களேன், கணக்கற்ற சித்திரங்கள் உள்ளன. தேவிகள் பூஜைகளும் அதிகமாக நடைபெறுகின்றது. இந்த துர்கா, காளி, சரஸ்வதி எல்லாம் ஒருத்தர் தான். ஆனால் பேர் பாருங்க எத்தனை வச்சுட்டாங்க. யார் நல்ல புருஷார்த்தம் செய்திருப்பார்களோ, ஒப்பற்றவர்களாக இருக்கின்றார்களோ அவர்களுக்கு பூஜையும் அதிகமாக நடைபெறும். நீங்கள் அறிவீர்கள், நாம் தான் பூஜைக்குரிய நிலையிலிருந்து பூஜாரியாகி பாபாவின் மற்றும் தன்னுடைய பூஜையை செய்கின்றோம். பிரம்மா பாபா கூட அவருடைய அந்த நாராயணுடைய பூஜை செய்து வந்தார் இல்லையா? இந்த விளையாட்டு பாருங்க எவ்வளோ அற்புதமாக உருவாக்கப்பட்டிருக்கு பாருங்க. அதாவது நாம தான் அப்படி இருந்ததுன்னு தெரியாமையே நம்மளை நாமையே நம்ம பூஜை பண்ணிட்டு வந்திருக்கோம். எப்படி நாடகம் பார்ப்பதனால் குஷி ஏற்படுகின்றது இல்லையா, அதுபோல இதுவும் எல்லையற்ற நாடகமாகும்.
அது டிராமா நினைக்கும் போது குஷி இருக்கும். இதை யாரும் அறிந்திருக்கவில்லை. உங்களது புத்தியில் இப்பொழுது முழு டிராமாவின் ரகசியம் உள்ளது. இந்த உலகத்தில் எவ்வளவு அளவற்ற துக்கம் நீங்கள் அறிவீர்கள். இப்பொழுது இன்னும் கொஞ்சம் சமயம் உள்ளது. நாம் புது உலகத்திற்கு சென்று கொண்டிருக்கின்றோம். வருங்காலத்தின் குஷி இருக்கின்றது என்றால் இந்த துக்கத்தை அது விடுவித்து விடுகின்றது. எழுதுகின்றனர், பாபா அதிக விக்னங்கள் ஏற்படுகின்றன, நஷ்டம் ஏற்பட்டு விடுகிறது. பாபா சொல்றாரு, எந்த விக்னம் வந்தாலும் இன்று லட்சாதிபதியாக இருக்கலாம், ஆனால் நாளைக்கு என்ன ஆயிடுவாங்க, எல்லாம் ஒன்றும் இல்லாதவர்களாக ஆகிடுறாங்க. நீங்களும் வருங்காலத்துடைய குஷியில இருக்கணும் இல்லையா? இதுவோ ராவனுடைய அசுர உலகம். போக போக ஏதாவது ஒரு விக்னம் அந்த பழைய உலகத்துல ஏதாவது ஒன்று வந்துட்டு தான் இருக்கும். அதனால பாபா வந்து ஆறுதல் கொடுக்குறாரு, இந்த உலகத்துல இன்னும் கொஞ்ச நாட்கள் தான் இருக்கு, பிறகு நாம் அளவற்ற சுகத்தில் செல்வோம் பாபா சொல்றாரு. பாபா கூட சொல்றாரு இல்லையா, நேற்று கருப்பாக இருந்தார், கிராமத்து சிறுவனாக இருந்தார். இப்பொழுது பாபா நமக்கு ஞானம் தந்து வெள்ளையாக ஆக்கி கொண்டிருக்கின்றார். நீங்கள் அறிவீர்கள், பாபா விதை ரூபமாக உள்ளார், சைத்தன்யமாக சத்தியமாக உள்ளார். அவர் மேன்மையான பரமாத்மா என சொல்லப்படுகின்றார். அவர் உயர்ந்ததிலும் உயர்ந்த இடத்தில் வசிப்பவர். புனர்ஜென்மத்தில் அவர் வருவதில்லை. நாம் அனைவரும் பிறப்பு இறப்பில் வருகின்றோம். அவர் பிறப்பு இறப்பிற்கு அப்பாற்பட்டவராக உள்ளார். அவரே கடைசியில் வந்து அனைவருக்கும் கதி சத்கதி அளிக்க வேண்டும். நீங்கள் ஜென்ம ஜென்மாந்தரமாக பாடியே வந்திருக்கின்றீர்கள். பாபா, நீங்கள் வருவீர்களானால் நாங்கள் உங்களுடையவர்களாகவே ஆகிவிடுவோம். எனக்கோ ஒரு பாபாவை தவிர வேறு யாருமே கிடையாது. நாங்கள் பாபாவுடன் கூடத்தான் செல்வோம். இது துக்கத்தின் உலகம். பாரதம் எவ்வளவு ஏழையாக உள்ளது. பாபா சொல்கின்றார், நான் பாரதத்தை தான் பணக்கார நாடாக ஆக்குவதற்காக வந்திருந்தேன். பிறகு ராவணன் நரகமாக ஆக்கியுள்ளான். இப்பொழுது குழந்தைகள் நீங்கள் பாபாவின் முன்னிலையில் அமர்ந்திருக்கின்றீர்கள். இல்லற விவகாரங்களிலும் கூட அநேகர் உள்ளனர். அனைவரும் இங்கேயோ அமர்ந்துவிட முடியாது. இல்லற விவகாரங்களில் தாராளமாக இருங்கள். வண்ண ஆடைகளை அணிந்து கொள்ளுங்கள். யார் சொல்கிறார்கள் வெள்ளை ஆடைத்தான் அணிய வேண்டும் என்று? பாபா ஒருபோது அது போல யாருக்கும் சொல்வதில்லை. உங்களுக்கே அது கலர் ட்ரெஸ் போடுறது பிடிக்கல, அதனால வெள்ளை ஆடை அணிகிறீங்க அணியிறீங்க அப்படின்றார் பாபா. இங்கே நீங்க வெள்ளை ஆடை அணிந்து அமர்ந்திருக்கலாம். ஆனால் வண்ண ஆடை அணிபவர்கள் அந்த ஆடையிலே கூட அநேகருக்கு நன்மை செய்ய முடியும். பவித்திரமாகுங்கள் என்று பகவான் சொல்கின்றார் என தாய்மார்கள் தங்கள் கணவன்மாருக்கும் சொல்ல வேண்டும். தேவதைகள் பவித்திரமாக இருக்கின்ற காரணத்தினாலதான் அவங்களுக்கு தலை வணங்குகின்றனர். அப்ப பவித்திரமாக ஆவதோ நல்லதுதான் இல்லையா? இப்பொழுது நீங்கள் அறிவீர்கள், இது சிருஷ்டியின் கடைசி நேரம்.
அதிகமான பணம் என்ன செய்ய முடியும்? தற்காலத்தில் எவ்வளோ கொள்ளைகள்லாம் நடைபெறுகின்றன, லஞ்சம் வாங்குவது கூட எவ்வளோ நடைபெறுகின்றது. இது இப்போதைய சமயத்தின் பாடலாக உள்ளது. அதாவது பக்தியில் பாடிருக்காங்க இல்லையா, யாருடைய செல்வம் மண்ணுக்குள் புதைக்கப்பட்டுள்ளதோ அதெல்லாம் மண்ணோடு மண்ணாக போய்விடும். யார் தனது செல்வத்தை இந்நேரம் பரமாத்மா காரியங்களில் செலவழிக்கிறார்களோ அவர்களது செல்வம் அநேக பிறவிகள் பயனுள்ளதாக இருக்கும். அந்த செல்வந்தரோ இப்பொழுது, அதாவது பாபா இப்போ முன்னடியில் இருக்கிறாரு. புத்திசாலி குழந்தைகள் தங்களிடம் உள்ள அனைத்தையும் அந்த செல்வந்தராகிய பரமாத்மாவின் பெயரில் பயனுள்ளதாக ஆக்குவார்கள். பாபா சொல்றாங்க, மனிதர்களோ அனைவரும் பதித்தமானவர்கள், பதித்தமானவர்களுக்கு தானம் செய்கின்றனர். இங்கோ புண்ணிய ஆத்மாக்களின் தானத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும். பிராமணர்களை தவிர வேறு யாரோடும் தொடர்பு கிடையாது. நீங்கள் புண்ணிய ஆத்மாக்கள், நீங்கள் புண்ணியத்தின் காரியத்தை தான் செய்கின்றீர்கள். இந்த கட்டிடங்கள் உருவாகின்றன, அவற்றிலும் நீங்கள் தான் தங்குகிறீர்கள். பாவத்தின் விஷயம் எதுவும் கிடையாது. எவ்வளவு பணம் உள்ளதோ அதை பாரதத்தை சொர்க்கமாக்குவதற்காக செலவு செய்து கொண்டே இருக்கின்றார்கள். தன்னுடைய வயிற்றுக்கு கூட ஈரத்துணியை கட்டிக்கொண்டு சொல்கின்றனர், பாபா என்னுடைய ஒரு செங்கல் யாரு செங்கல்லாவது இதில் வைங்க, எனக்கு அங்கே சொர்க்கத்தில் தங்க மாளிகை கிடைச்சுடுன்னு சொல்கிறாங்க. எவ்வளோ புத்திசாலி குழந்தைங்க பாருங்க, ஒரு ரூபா கொடுத்து தங்க மாளிகை வாங்கிடுறாங்க. கற்களுக்கு பதிலாக தங்கம் கிடைச்சிடுது. சமயமும் இன்னும் கொஞ்சம் தான் இருக்குது. நீங்கள் எவ்வளவு சேவை செய்கிறீங்க. கண்காட்சி மேலாக்கள்லாம் அதிகமாகிட்டே போகிறது. பெண் குழந்தைகள்லாம் தீவிரமாக இருக்கணும். எல்லையற்ற தந்தையுடையவர்களாக ஆவதில்லை, மோகத்தை விடுவதில்லை. பாபா சொல்கின்றார், நான் உங்களை சொர்க்கத்திற்கு அனுப்பி வைத்தேன், இப்பொழுது மீண்டும் உங்களை சொர்க்கத்திற்கு அனுப்பி வைப்பதற்காக தயார் செய்து கொண்டிருக்கின்றேன் அப்படின்றார் பாபா. அதனால ஸ்ரீமத் படி நடந்தீங்கன்னா உயர்ந்த பதவி அடைவீங்க என்றார். இந்த விஷயங்கள்லாம் வேற யாரும் புரிய வைக்க முடியாது. முழு சிருஷ்டி சக்கரமும் உங்கள் புத்தியில் உள்ளது. மூலவதனம், சூட்சுமவதனம் மற்றும் ஸ்தூலவதனம். பாபா சொல்கின்றார், குழந்தைகளே சுய தரிசன சக்கரதாரி ஆகுங்கள், மற்றவர்களுக்கும் புரிய வைத்து கொண்டே இருங்கள், இந்த தொழில் பாருங்கள் அப்படின்றார் பாபா. தாமும் சொர்க்கத்தின் மாலிக்காக ஆக வேண்டும், மற்றவர்களையும் ஆக்க வேண்டும். புத்தியில இதுதான் இருக்கணும். அதாவது ஞானத்தை யார் யாருக்கு எப்படி சொல்றது, வழி சொல்றது, எல்லா ஆத்மாக்களுக்கும் இந்த புத்தியில ஓடிட்டே இருக்கணும். டிராமாவின் அனுசாரம் எது நடந்து முடிந்ததோ அது டிராமா. வினாடிக்கு வினாடி என்ன நடைபெறுகின்றதோ அதை நாம் சாட்சியாக இருந்து பார்க்கின்றோம். குழந்தைகளுக்கு பாபா திவ்ய திருஷ்டி மூலம் சாட்சாத்காரம் செய்விக்கின்றார். இன்னும் போக போக நீங்கள் அதிக சாட்சாத்காரங்கள் பார்ப்பீர்கள் அப்படின்றார் பாபா. மனிதர்கள் துக்கத்தில் கூக்குரலிட்டு கொண்டே இருப்பார்கள், ஆனால் நீங்கள் குஷியில் கைத்தட்டி கொண்டே இருப்பீர்கள். நாம மனிதனிலிருந்து தேவதை ஆகின்றோம் என்றால் அவசியம் தேவதைகளுக்காக புதிய உலகம் வேண்டும். அதுக்காக தான் இந்த பழைய உலகத்துடைய விநாசம் கூட இப்போ நின்றுட்டு இருக்கு அப்படின்றார் பாபா. அப்போ விநாசம் கூட நல்லதுதான் இல்லையா? ஆனால் மனிதர்கள் நினைக்கிறாங்க, ம் தங்களுக்குள்ளார அடிச்சு கொள்ளக்கூடாது, அமைதி நிலவணும்னு நினைக்கிறாங்க. ஆனால் ட்ராமாவில் விதி அந்த மாதிரி தான் இருக்கின்றார் பாபா. அதாவது இரண்டு குரங்குகள் சண்டை போட்டு கொண்டன என்றால் வெண்ணெய் இடையில் மூன்றாம் அவருக்கு கிடைத்து விடுகிறது. அதாவது பாபா குழந்தைகளுக்கு வெண்ணெய் கிடைச்சிருது. இப்போ பாபா சொல்றாரு, தந்தையாகிய என்னை நினைவு செய்யுங்கள், அனைவருக்கும் வழி சொல்லுங்கள். இருப்பதும் சாதாரணமாக உண்பதும் சாதாரணமாக இருக்க வேண்டும். அவ்வப்போது பாபா உபசாரமும் செய்கிறாரு. எந்த பண்டாராவிலிருந்து சாப்பிட்டார்களோ அவர்கள் சொல்கின்றனர், பாபா இவை அனைத்தும் உங்களுடையவை. பாபா சொல்றாரு, ட்ரஸ்டியாக இருந்து பரிபாலனை செய்யுங்க. பாபா அனைத்துமே தாங்கள் தந்தவை. பக்தி மார்க்கத்தில் ஒரு பேச்சாக மட்டும் சொல்லிடுறாங்க. ஆனால் பாபா குழந்தைங்க நடைமுறையில் ப்ராக்டிக்கலாக இருக்காங்க. இப்போது நான் உங்களுக்கு சொல்கிறேன், ட்ரஸ்டி ஆகுங்க. இப்போது நான் முன்னிலையில் உங்கள் முன்னாடி இருக்கேன், டைரெக்டாக வந்திருக்கேன். நானும் ட்ரஸ்டி ஆகி பிறகு உங்களை ட்ரஸ்டி ஆக்குகின்றேன். அதனால் எதை செய்தாலும் கேட்டுக்கொண்டு செய்யுங்கள் அப்படின்றார் பாபா. அப்போ பாபா கிட்ட கேட்கும்போது பாபா என்ன பண்ணுவார்? அறிவுரை கொடுத்துட்டே இருப்பார். பாபா கட்டடம் கட்டலாமா, இதை செய்யலாமா அப்படின்னு கேட்டால் செய்யுங்க குழந்தைகளேன்னு பாபா சொல்லுவார். மற்றபடி என்ன பண்ணக்கூடாது, பணத்தை பாவாத்மாவுக்கு கொடுக்கக்கூடாது. பெண் குழந்தை ஞானத்தில் இல்லைன்னா திருமணம் செய்து கொள்ள விரும்புகிறாள் என்றால் என்ன பண்ணுறது? பாபா புரிய வைக்கிறார், நீங்கள் ஏன் அபவித்திரமாகிறீர்கள்? ஆனால் யாருடைய அதிர்ஷ்டத்திலாவது இல்லை என்றால் பதித்தமாகி விடுகின்றனர். அநேக விதமான கேஸ்கள் நடைபெற்று கொண்டே இருக்கு அப்படின்றார் பாபா. பாபா சொல்றாரு, இது ஒன்றும் புதிய விஷயம் கிடையாது. நாம இப்போ உள்ள உடல் மனம் செல்வத்தால் பாரத்தை அவசியம் சொர்க்கமாக ஆக்க வேண்டும். அனைத்தையும் பாபா மீது அர்ப்பணம் செய்வோம். குழந்தைகளாகிய நீங்கள் அறிவீர்கள், நாம் ஸ்ரீமத் படி இந்த பாரதத்திற்கு ஆன்மீக சேவை செய்து கொண்டிருக்கின்றோம். உங்கள் புத்தியில் உள்ளது, நாம் நம்முடைய ராஜ்யத்தை மீண்டும் ஸ்தாபனை செய்து கொண்டிருக்கின்றோம். பாபா சொல்கின்றார், இந்த ஆன்மீக மருத்துவமனை மற்றும் பல்கலைக்கழகத்தை மூன்றடி நிலத்தில் திறந்து வையுங்கள். இதன் மூலம் மனிதர்கள் சதா ஆரோக்கியமானவர்களாக செல்வந்தர்களாக ஆக வேண்டும். மூன்றடி நிலம் கூட யாரும் தருவதில்லை. பிகே வந்து மாய மந்திரம் செஞ்சிருவாங்க, சகோதரர் சகோதரி ஆக்கி விடுவாங்க அப்படின்னு உங்களுக்காக டிராமாவில் வந்து நல்ல நல்ல யுக்தியெல்லாம் உருவாக்கப்பட்டிருக்கு. ஏன்னா சகோதர சகோதரிகள் தங்களுக்குள்ளார தீய பார்வை வைக்க முடியாது. தற்போதைய உலகிலும் அவ்வளவு அசுத்தம் இருக்கு, கேட்கவே வேணாம். ஆக எப்படி பாபாவுக்கு இரக்கம் வந்ததோ அதுபோல குழந்தைகளாகிய உங்களுக்கும் இரக்கம் வர வேண்டும். எப்படி பாபா நரகத்தை சொர்க்கமாக ஆக்கி கொண்டிருக்கின்றாரோ அவ்வாறே இரக்க மனமுள்ள குழந்தைகளாகிய உங்களுக்கும் பாபாவுக்கு உதவியாளர்களாக ஆக வேண்டும். அதனால பணம் இருந்தால் நீங்கள் இந்த மருத்துவமனை மற்றும் பல்கலைக்கழகத்தை திறந்து கொண்டே செல்லுங்கள். இதில் அதிக செலவுக்கான எந்த ஒரு விஷயமும் கிடையாது. மூன்றடி இடம் இருந்தால் கூட போதும், படங்களை வைங்க. யார் கல்பத்திற்கு முன் ஞானத்தை பெற்றிருப்பார்களோ அவர்களின் புத்தியின் பூட்டு திறந்து கொண்டே போகும், அவர்கள் வந்து கொண்டே இருப்பார்கள் அப்படின்றார் பாபா.
மற்றபடி பையிலிருந்து துவாரத்தின் வழியாக வெளியில் சிந்துகிற மாதிரியும் இருக்கக்கூடாது. அதாவது காலையில் சென்டருக்கு வந்து புத்தி என்ற பையில ஞான ரத்தினங்களை நிரப்பிக்கிங்க. பிறகு வெளியே போனவுடனே இப்படி பையில் ஓட்டை இருந்தால் அது வழியாக ஏன் கீழே விழுந்தது, அந்த மாதிரி ஞான ரத்தினங்களை இழந்துடக்கூடாதுன்றார் பாபா. பாபா தாரணிக்கான முக்கிய சாரம் சொல்றாங்க. புத்திசாலியாகி தன்னிடமுள்ள அனைத்தையும் செல்வந்தராகிய பரமாத்மாவின் பெயரில் பயனுள்ளதாக ஆக்கி கொள்ள வேண்டும். பதித்த மாணவர்களுக்கு தானம் கொடுக்கக்கூடாது. பிராமணர்களை தவிர வேறு யாருடனும் தொடர்பு வைத்துக் கொள்ளக்கூடாது அப்படின்றார் பாபா. புத்தி என்ற பையிலிருந்து ஞானம் வெளியேறி விடுகிற மாதிரி துவாரம் எதுவும் இருக்கக்கூடாது. அதாவது லீக்கேஜ் எதுவும் இருக்கக்கூடாது. எல்லையற்ற தந்தை எல்லையற்ற ஆஸ்தி தருவதற்காக படிப்பு சொல்லி தந்து கொண்டு இருக்கின்றார். இந்த குப்தமான குஷியில் இருக்க வேண்டும். பாபாவிற்கு சமமாக இரக்க மனம் உள்ளவர்களாக ஆக வேண்டும். வரதானம் கொடுக்குறாங்க பாபா. சம்பன்னதா மூலமாக சந்துஷ்டதா அனுபவம் செய்பவராக சதா முகமலர்ச்சியுடன் வெற்றியாளர் ஆகுக. யார் ஒருவர் அனைத்து பொக்கிஷங்களாலும் நிரம்பி இருப்பாரோ அவரே சதா திருப்தியாளர் ஆவார். இப்போ ஒரிஜினல் எல்லா கஜானாக்களும் இருக்கு, சக்தி இருக்கு, குணங்கள் இருக்கு, எல்லாமே இருக்கு, இல்லாத எதுவுமே கிடையாது அப்படின்னா அவங்க எவ்வளோ திருப்தியா இருப்பாங்க. திருப்தி என்பது முழுமை. தந்தை முழுமையாக இருப்பதால் மகிமையில் கடல் என சொல்லப்படுகின்றது. அவ்வாறே குழந்தைகளாகிய நீங்களும் மாஸ்டர் கடல் என முழுமையாக இருந்தால் சதா குஷியில் நடனமாடுவீர்கள். தன்னுள் குஷியை தவிர வேறு எதுவும் வர முடியாது. தானே முழுமையாக இருப்பதால் எவருடனும் யாராலையும் நீங்கள் தொந்தரவு அடைய மாட்டீங்க. தடை குழப்பங்கள் எதுவாக வந்தாலும் அது ஒரு விளையாட்டு மாதிரி அனுபவமாகும். இன்னல்கள்லாம் உங்களுடைய மனதை மகிழ்விக்கும் சாதனமாக ஆகிவிடும். நம்பிக்கை புத்தி உள்ள காரணத்தினால் சதா மகிழ்ச்சியுடன் வெற்றி அடைகிறீர்கள் அப்படின்றார் பாபா. ஸ்லோகன் சொல்றாரு, பாதகமான இன்னல்களை கண்டு பயப்படாமல் அதன் மூலம் பாடம் பயின்று தன்னை பரிபக்குவமாக்குங்கள். இதெல்லாம் எதுக்கு ஒரு டெஸ்ட் பேப்பர் எதுக்கு வருது? நமக்கு வந்து அதுக்கு ஆன்சர் தெரியுதா அப்படின்னு தான் பேப்பர் வைக்கிறாங்க, எக்ஸாம் வைக்கிறாங்க. அதே போல் இந்த இன்னல்கள், டெஸ்ட் பேப்பர்லாம் பிரச்சனைகள்லாம் எதுக்கு வருது? அதெல்லாம் கடந்து செல்வதற்கான ஞானத்தை அடைவதற்காகவும் மற்றும் பரிபக்குவம் அடைவதற்காகவும் தான் அதெல்லாம் வருது. அதனால அந்த பாடத்தை நாம் கற்றுக்கணும். பாடத்தை கற்றுக்கலைன்னா மறுபடியும் அதே டெஸ்ட் பேப்பரை வந்துட்டே இருக்கும். அதனால எந்த ஒரு பிரச்சனை இன்னல்கள்ல இருந்து அதனுடைய பாடத்தை நாம் கண்டிப்பாக கற்றுக்கொள்ள வேண்டும். மாதேஸ்வரிஜி அவருடைய விலைமதிப்பற்ற மகா வாக்கியம். ஒன்று, பரமாத்மா, தந்தை, டீச்சர், குரு, இந்த மூன்று ரூபங்களில் தாரணை செய்து நமக்கு வந்து ஆசி கொடுக்கிறார்.
அப்போ அவரை விட்டு விலகி போயிட்டோம்னா நமக்கு எப்படி ஆஸ்தி எப்படி கிடைக்கும்? அப்பானா அவர் நினைக்கணும், டீச்சர்னா அவர் சொல்கிற பாடத்தை படிக்கணும், குரு ரூபத்தில் அவரோட நான் தொடர்பு வச்சிருக்கேன்னா அவருடைய ஸ்ரீமத் என்ற கரங்களை பிடிச்சிக்கணும். அப்போ அதுதான் வந்து அந்த மூன்று கோடி தொடர்பு கொள்வது என்பது. தந்தைக்கு நேர்மையாகவும் கட்டளைக்கு கீழ்ப்படியும் குழந்தையாகி டைரக்ஷன் படி நடக்கவில்லை என்றால் எதிர்காலத்தில் பாக்கியம் உருவாகாது. மேலும் முழுமையான சத்கதியை அடைய முடியாது என்றார் பாபா. ஆஸ்தியையும் தூய்மையுடைய ஆஸ்தியை தந்தையிடமிருந்து பெற முடியாது. பாபா என்ன சொல்லியிருக்காரு? நீங்க எவ்வளவு தீவிரமா முயற்சி செய்றீங்களோ அதுக்கு நான் நூறு மடங்கு பலன் கொடுப்பேன்னு உறுதிமொழி கொடுத்திருக்கிறார். அப்ப அந்த அளவுக்கு அவரோட நம்ம ஆழமான ஒரு உறவு வைக்கும் பொழுதுதான் பாபாவும் கொடுப்பாரு. அதான் பக்தியில கீதையில நிரந்தரமாக என்னை நினைவு செய்கின்ற அர்ஜுனுக்கு கட்டளை கொடுக்கப்பட்டதாக சொல்ல எழுதியிருக்கிறாங்க. பரமாத்மா சக்திசாலியானவராகவும் சர்வ சக்திவானாகவும் இருக்கின்றார். குழந்தைகள் கூட பாபாவின் கட்டளையை கடைபிடிக்கும் பொழுது அவர் தன்னுடைய உறுதிமொழியை அவசியம் கடைபிடிப்பார். அனைவரிடமிருந்து புத்தியை நினைவை நீக்கி ஒரு பரமாத்மாவோடு நினைக்கும் பொழுதுதான் அவரிடமிருந்து முழுமையான ஆஸ்தி கிடைக்கும். ரெண்டாவது பாயிண்ட், அனைத்து மனித ஆத்மாக்களும் மறுபிறவியில் வருகிறார்கள். பா அம்மா சொல்றாங்க, யாரெல்லாம் இந்த தர்மத்தை சாதனை செய்திருக்க வராங்களோ அவங்களாம் மறுபிறவி எடுத்து அவங்க சாதனை பண்ண தர்மத்துடைய பாலனை அதே தர்மத்துல இருந்து அந்த தர்மத்தை பாலனை பண்ணிட்டு வர்றாங்க. அவங்களும் முக்தி அடையிறது கிடையாது, மற்றவங்களுக்கும் முக்தி கொடுப்பது கிடையாது. ஒருவேளை தர்மத்தை சாதனை பண்றவங்க எல்லாம் முக்தி அடைஞ்சிடறாங்க அப்படின்னா முக்தி பெறாதவர்கள் முக்தி அடைஞ்சாலும் மேலே போயிட்டே இருப்பாங்க, அவங்க கீழே வரமாட்டாங்க, பெரிய மறுபிரிவில் வர முடியாது. அப்போ இந்த உலகத்துல முக்தி அடையாதவங்க மட்டும்தான் இருப்பாங்க. புண்ணியாத்மாக்கள்லாம் போயிடுவாங்க, பாவாத்தவங்க மட்டும்தான் அந்த பூமியில இருப்பாங்க. ஆனா அந்த மாதிரி கிடையாது. சன்னியாசிகள் நிர்வீகாரிகளாக இருக்கிறாங்க. ஒருவேளை அவங்க முக்தி அடைஞ்சிட்டாங்கன்னா பாவாத்மாக்கள் தான் இந்த உலகத்துல இருப்பாங்க. அப்புறம் இந்த உலகம் என்ற மரம் எப்படி இந்த தாங்கும்? இந்த சன்னியாசிகள் தூய்மையாக இருக்கின்ற நேரத்துல இந்த உலகமே கொஞ்சம் தாங்கி பிடிச்சிட்டு இருக்காங்க அவங்க அவங்களுடைய தூய்மையுடைய சக்தியினால. இல்லைன்னா இந்த காம விகாரம் என்ற நெருப்பினால் உலகம் எரிஞ்சு சாம்பலாகி போயிருக்குன்ற பாபா. அதே போல யாராவது இடையில முக்தியை அடைஞ்சிருவாங்க அப்படின்றது சட்டம் கிடையாது. மரத்துடைய ஒரு இலை கூட விதையினுள் ஐக்கியமாகி ஆகிவிட முடியாது. மரம் வேற, அதாவது இலை வேற, விதை வேற. இலை வந்து விதையாக ஆக முடியாது. அப்ப மரம் எப்பயுமே என்ன ஆகுது? உருவாகி வளர்ச்சி அடைந்து தளர்ச்சி அடைந்து பிறகு மீண்டும் புதிய மரமாக உருவாகும். ஆகினால தர்மத்தை சாதனை செய்ய யாரெல்லாம் வந்திருக்காங்களோ அவங்க பிறகு பாலனை கூட அவசியம் செய்வாங்க.
ஆனால் மற்ற தர்ம பிராகல் பிதாக்கள்லாம் வராங்க, சாமுடைய காரியத்தை மட்டும் செய்கிறாங்க. பாபா மட்டும்தான் மற்ற அனைத்து தர்மத்துடைய விநாசத்தை செய்கிறார். அதனால தான் அவரை திருமூர்த்தி. ஆனால் பாபா ஸ்தாபனை, விநாசம் மற்றும் பாலனை மூன்றின் காரியத்தை செய்கிறாரு. நல்லது. ஓம் சாந்தி, ஓம் சாந்தி, ஓம் சாந்தி. நன்றி பாபா.